அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மிதனராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய முப்பத்தோரு நாட்களுக்கு கிரகநிலை சஞ்சாரங்களின் படி உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும் என்னென்ன நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்கும் எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் இருக்கும் தெளிவாகவும் விரிவாகவும் கிரகநிலை சஞ்சாரங்களின் படி இந்த பதிவுல பார்க்க போறோம் வாங்க வீடியோ கொள்ள போலாம் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்க தரமான பிஜி டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பிஎட் பயாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்ல இந்த மாதத்துல கிரகநிலை சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார் இதுல எந்த மாற்றமும் இல்ல ஆனா பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அதிசார பயிற்சியாகி கடக ராசியில உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார் அடுத்து சிம்ம சுக்கிரன் கேது இணைவுங்கிறது இருக்கும் அடுத்து சூரியன் புதன் இணைவுங்கிறது கன்னியாமனையில இருக்கும் துலாம் ராசியில செவ்வாய் தனிச்ச நிலையில சஞ்சாரம் அடுத்து ராகு பகவானின் சஞ்சாரமும் மீன ராசியில சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் இந்த மாதத்தினுடைய பொறுத்த வரைக்கும் புதன் இரண்டாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாவார் ஆவார் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி புதன் துலாம் ராசியில சஞ்சாரம் செய்வார் அடுத்து பதினேழாம் தேதி சூரியன் பெயர்ச்சியாகி ஆகி அதாவது கன்னியாராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இங்க செவ்வாய் சூரியன் புதன் மூன்று கிரக இணைவுங்கிறது துலாம் ராசியில இருக்கும் அடுத்து எட்டாம் தேதி சுக்கர பயிற்சி சுக்கரன் சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கன்னியாமனையில நீச்சம் ஆவார் அடுத்து செவ்வாய் துலாம் ராசியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி பயிற்சியாகி ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார் மிதனராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் மாத துவக்கத்துல நான்காம் இடத்துல உச்சபலம் பெற்ற நிலையிலையும் அடுத்த ஐந்தாம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்கிறார் இது குடும்பம் சார்ந்த வகையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் குடும்பம் சார்ந்த வகையில் திடீர் வளர்ச்சியை கொடுக்கும் சுப நிகழ்ச்சிகள் வீட்ல ஏதோ ஒரு ரீதியில் நடக்கும் பொருளாதார அபிவிருத்தி நிச்சயமா இந்த காலகட்டத்தில் இருக்கும் பண தேவைகள் ஓரளவுக்கு பூர்த்தியாகும் முக்கியமா குடும்பத்துல இருந்த சுமையான அமைப்புகள் குறைய ஆரம்பிக்கும் குடும்பத்துல நிம்மதி மகிழ்ச்சி இதெல்லாம் நிச்சயம் இருக்கும் குடும்பம் சார்ந்த கவலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீங்க மன நிறைவு இருக்கும் அடுத்து மூன்றாம் இடத்துல சுக்கரன் கேது இணைவு விரையாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சுக்கரன் மூன்றாம் இடத்துல கேதுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறாரு இது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல நற்பலன்களை கொடுக்கும் மாத முற்பாதையில முதல் எட்டு நாட்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு சிறப்பான அமைப்பு ஆன்மீகத்துல உங்களை ஈடுபடுத்திக்கிறது நல்லது உங்க எதிர்பார்ப்புகள்ல டோட்டலா குறைச்சிக்காங்க எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு நீங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு காட்டும் பட்சத்துல அதே மாதிரி உங்க முயற்சிகள்ல மட்டும் நீங்க ஈடுபடும் பட்சத்துல உங்களுக்கு நிச்சயமாக சக்சஸ்கிறது இருக்கும் இந்த மாதத்துல தாய் சார்ந்த விஷயங்கள்ல அதே மாதிரி தாயோடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் மற்றபடி தாயோடைய சப்போர்ட் இந்த மாதத்துல உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் தாயால மனமகிழ்ச்சி நிறைவுங்கிறது கிடைக்கும் தாய் வழியில் ஆதாயம் இருக்கும் நிறைய பேருக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகமான காலகட்டம் இது ஒரு சிலர் பழைய வண்டியை கொடுத்துட்டு வேற ஏதாவது புதிய வண்டி வாங்குவீங்க ஒரு சிலர் புதிய வண்டியை நேரடியாக வாங்குவீங்க அல்லது பழைய வண்டியில் இருக்கக்கூடிய பழுதுகளை சரி செய்து கம்ஃபர்டபுளாக மாத்திக்கிறது இந்த மாதிரி நிலை இருக்கும் மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பெரிய அளவுல நெகட்டிவ் எதுவும் இல்ல முன்னேற்றம் ஓரளவுக்கு இருக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும் மேஜரா மனக்குழப்பம் இருந்தது இல்லையா அது எல்லாமே இப்ப தீரும் கல்வி சார்ந்த வகையில் இருந்த குழப்பம் தடுமாற்றம் அதெல்லாம் விலகும் தெளிவாக பயணிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை இந்த கிரகநிலை அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்து திருமண முயற்சி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல குரு பார்வை ஏழாம் இடத்துல இருந்து மிஸ் ஆகுது ஏன்னா அதிசாரமாக பயிற்சியாகி குரு தனஸ்தானத்துல உச்சம் இருந்தாலுமே குடும்பஸ்தானத்துக்கு போற குரு குடும்பத்துல திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளை அதிகப்படுத்துவார் அதனால மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல சுபமான பேச்சுவார்த்தைகளெல்லாம் குடும்பத்தில் குடும்பத்துல நிகழ ஆரம்பிக்கும் நிறைய பேருக்கு நிச்சயமாகறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த வகையில சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும் சனியுடைய வக்ர பார்வை ஏழாம் இடத்தின் மீது பதியும் காரணத்தினால ஒரு சில தடுமாற்றம் இருக்கும் ஆனா அது பெரிய அளவுல நெகட்டிவா இருக்காது பாசிட்டிவான விஷயமாதான் இருக்கும் அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல வாழ்க்கை துணையால் ஆதாயம் நிச்சயமா இருக்கும் வாழ்க்கை துணையால் கடந்த கால ஏற்பட்ட மன உளைச்சல் மனக்குழப்பம் அது எல்லாமே விலகும் வாழ்க்கை துணையோட இருந்த கருத்து போராட்டங்கள் எல்லாம் விலகும் வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஆனந்தம் கிடைக்க ஆரம்பிக்கும் வாழ்க்கை துணையால் குடும்பத்துல ஒரு மன நிறைவு கிடைக்கும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நிலை இது ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கார் ஐந்தாம் அதிபதி இந்த மாதத்துல நான்காம் இடத்துல திக்பல நிலையில் அமர்ந்து நீச்சமாக போறார் இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியத்துக்கு அவ்வளவு சாதகமான அமைப்புல இல்லை இந்த மாதத்துல குழந்தை பாக்கியத்துல ஒரு சில தடை தாமதம் தடுமாற்றங்களை கொடுக்கும் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுக்கு பிறகு சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு வரும் மாதங்கள்ல கிரகநிலைகள் மாற்றம் ஆனதுக்கு பிறகு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இ இந்த காலகட்டத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது அடிக்கடி பிள்ளைகளோட ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு பிள்ளைகள் சார்ந்த எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கணும் காதல் உறவு சார்ந்த விஷயங்களில் பாசிட்டிவான சூழல் இருக்கும் காதலிக்கிறவங்க திருமண உறவா அந்த காதல் உறவை மாத்திக்கிறதுக்கான சூழ்நிலைகள் சாதகமாகவே இருக்கும் ஆனா ஒரு சிலருக்கு உங்க பார்ட்னரோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால காதலிக்கிறவங்க உங்க பார்ட்னர் பேசும்போது பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது அடுத்து தொழில் உத்தியோகம் பொருளாதாரம் இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதத்துல குரு உச்ச நிலையில் அடைகிறார் குருவுடைய பாக்கிய பார்வையும் ஜீவனஸ்தானத்தின் மீது பதியுது அதனால தொழில் உத்தியோகத்துல நல்ல அபாரமான வளர்ச்சிங்கிறது நிச்சயம் இருக்கும் தொழில் இருந்த தொய்வு நிலை சரியாகும் இந்த மாதத்துல நிறைய பேருக்கு தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றம் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலர் ஏற்கனவே பார்த்துட்டு இருக்க வேலையை மாத்தலாம் பிஸ்னஸ் சேஞ்ச் பண்ணலாம் மாதிரியான இருப்பீங்க உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்தில் புதிய உத்தியோகம் கிடைக்கும் தொழில் வாய்ப்புகள் அமையும் ரொம்ப நாளா நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க ஒரு தொழில் பணம் யோசிக்கிறீங்க அதை செயல்படுத்த முடியலை அப்படின்னா இந்த மாதத்துல அதை செயல்படுத்தலாம் அதுக்கெல்லாம் பாசிட்டிவா இருக்கும் சக ஊழியர்களோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் முரண்பாடுகள் இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாகும் தொழில் உத்தியோக ரீதியா மன நிம்மதி நிறைவு லாபம் இதெல்லாம் நிச்சயமா கிடைக்கும் நிறைய பேருக்கு சம்ப சம்பள உயர்வும் கிடைக்கும் உச்ச குருவுடைய பார்வை இந்த ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால சம்பள உயர்வு நிச்சயமா இருக்கும் நிறைய பேருக்கு பதவி மாற்றமும் சிறப்பாவே இருக்கு இந்த காலகட்டத்தில் இது எல்லாமே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு அதிசார பயிற்சியானதுக்கு பிறகு இருக்கும் ஒரு சிலருக்கு பண தேவைகள் அதிகரிக்குது குடும்பத்தில் சுப மாற்றங்கள் சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கிறதுனால பண தேவை அதிகரிக்குது ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாம் ஒரு சிலர் ஏற்கனவே கடன் சுமையில கூட இருக்கலாம் ஆனா இந்த மாதத்துல பெரிய அளவுல பொருளாதார ரீதியாக கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் ட்ரபிள் கொடுக்காது உங்க தேவைகள் எல்லாம் மேக்சிமம் பூர்த்தியாகும் அதுக்கு தேவையான பொருளாதாரம் ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு வந்து சேர்ந்துரும் கடன் சுமைகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க சுபவிரய செலவுகள் சற்று அதிகரிக்கும் தண்டவிரய செலவுகள் குறைய ஆரம்பிக்கும் நீங்க செய்யும் செலவுகள்ல ஒரு அர்த்தம் இருக்கும் மகிழ்ச்சி இருக்கும் ஓவராலா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் எல்லாம் நல்லா தான் இருக்கும் சுக்கரன் நீச்சம் மாறதுனால அதே மாதிரி சூரியனும் பஞ்சமஸ்தானத்துல நீச்சம் மாறதுனால பிள்ளைகள் குழந்தை பாக்கியம் காதல் உறவு பூர்வீக சொத்து பூர்வீகம் சார்ந்த விஷயம் சொந்த பந்தங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் மற்றபடி இந்த மாதத்துல குருவுடைய அதிசார பயிற்சி அதுவும் உச்சபலம் பெற்ற நிலைங்கிறதுனால பதினெட்டாம் தேதிக்கு பிறகு திடீர் மாற்றம் திடீர் வளர்ச்சி திடீர் சுப செலவுகள் இதெல்லாம் வந்து நமக்கு மன நிம்மதியையும் மன நிறைவையும் கொடுத்துரும் ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த மாதத்துல உங்களுக்கு எதிலும் நிதானத்தை கடைபிடிச்சு சிந்திச்சு செயல்பட்டா வெற்றி உறுதியாக கிடைக்கும் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்கிறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினச்சி எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்குறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்